இருக்கக்கூடிய முக்கியமான தலம். ஐந்து தலமரங்கள் இருக்கு. பூமி, அதாவது நிலம் சம்பந்தமான எதா எந்த வகையான ஒரு விஷயமாக இருந்தாலும் இங்க வந்து நம்ம வேட்டிக்கொள்ளா அந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து விடும். அப்படியான ஒரு பிரபலமான கோவில் இங்க trichyயில இருக்கக்கூடிய ஜெகதாம்பிகை உடனமர் பூலோகநாத சுவாமி கோவில். பதிமூணாம் நாள் நூற்றாண்டுல ஒரு கல்வெட்டு இருக்கு. மருதாண்டா குருத்தி அரசன் சொல்லிட்டு அந்த கல்வெட்டு அந்த அந்த காலத்துல திருப்பணி நடந்ததுக்கான கல்வெட்டு இருக்கு. இந்த கோவிலுடைய பழமை ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி. இந்த கோவிலுடைய பெருமை சொல்றதுக்காக இங்க நிக்கிறோமா? நிச்சயமாக கிடையாது. இந்த கோவில்ல ரெண்டு மூணு விஷயங்கள் பக்தர்களுடைய மக்களுடைய தேவையை மீறி மக்களை மீறி இங்க நடந்துக்கலாம். குறிப்பாக நடந்துக்குன்னா இங்க ஒரு அறங்காவலர் குழு நியமிப்பதற்கான ஒரு முயற்சி. இதற்கு முன்னாடி ஐந்து பேர் கொண்ட குழு வந்து இப்ப வெறுமனே மூணு பேர் கொண்ட குழு தான் இருக்கு. அந்த குழுவிலையும் மூணு பேர் கொண்ட குழுவை நியமிப்பதற்கான வேலை முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே கட்சிக்காரங்களை மட்டுமே நியமிப்பதற்கான வேலை நடந்தது. ரெண்டாவது, மூணரை வருஷத்துக்கு முன்னாடி பாலாலயம் எல்லாம் செய்து திருப்பணிகளுக்கான வேலையெல்லாம் தொடங்கியும் கூட இப்போ வந்து இது வரைக்கும் வேலைகள் ரொம்ப தொய்வா நடக்குது. இப்பவும் தொய்வாக தான் நடக்குது, இன்னும் கொஞ்சம் பூர்த்தி ஆகவே இல்லை. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பண்ணிட்டு நாங்க பாத்தீங்களா இவ்வளவு கோவில்ல கும்பாபிஷேகம் செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற கணக்கு காட்சி போறதுனால வேக வேகமாக திருப்பணிகளை செய்வதாகவும் ஒரு தகவல். அதனால ஆளாலே நடந்து கூட்டுற வருஷம் முன்னாடியே நடத்தி கொடுத்துடலாம். ஆனா திட்டமிட்டு வேலை புரியல மேல்தமிட்டு இந்த ஆஹ் திருப்பணிகளை வந்து மெய்து அரைகுறையாக இந்த கோவிலுடைய மண்டபம் ஒன்று நடந்து போகுது. பெரிய ஆஹ் மண்டபம் வேலைகளால் நடந்துட்டு அதெல்லாம் இல்லை. திருப்பணி வந்து இந்த வரக்கூடிய ஜனவரி இறுதியில பிப்ரவரியில் அவசரம் திருப்பணிகளை முழுப்படி தான் உபாபிஷேகம் நடக்கும். அந்த ஆகம இந்த கோயிலுடைய ஆகம விதியெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாப்பாங்க. அப்போ இதெல்லாம் தெரிந்தும் இந்த திமுகவுடைய இந்த மாவட்டத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள், மாவட்ட செயலாளர்கள், அது அமைச்சர்களாக கூட இருக்கலாம், பின்னாடி இருந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து இங்க பக்தர்களுடைய ஆஹ் கருத்திற்கு உழவார பணியை செய்யக்கூடிய பெரிய பக்தர்கள் பல ஆண்டுகளாக இங்க இருக்காங்க. பதினஞ்சு எலெக்ஷன்ஸ் மேல உழவார பணிக்கு உள்ள இருக்கு. அவங்கெல்லாம் வேண்டுகோள் விடுக்கும் கூட அந்த வேண்டுகோளை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. இதுல இந்த ஐந்து பேர் கொண்ட ஆஹ் அறங்காவலர் குழு வந்து சென்னையில இருக்கக்கூடிய அறநிலையத்துறையினுடைய ஆணையர் அலுவலகத்துல கமிஷனர் ஆபீஸ்ல வரணும். ஆனா இங்க மூணு பேர்னா இங்கேயே வச்சு முடிக்கலாம். இதுல பல அரசியல் தலையீடுகள் இருக்கு. அதனால இன்றைக்கு எதேச்சையாக இந்த தரிசனத்துக்கு வந்தோம். வந்தபோது இந்த மாதிரியான தகவல்கள் வருகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம் பழமையான ஆலயத்துமே அது மாண்பு தாங்கப்பட வேண்டும். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஆன்மீகத்தில் உள்ள கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய கட்சிக்காரர்கள் நுழையிறது இல்லை ஒரு மிகப்பெரிய கேடு, சீர்கேடு, அவலம், கேவலம். இங்க பக்தர்களுக்கு ஒரு இழிவு. அதனால இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். முறைப்படி திருப்படி செய்துதான் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும். அறங்காவலர் குழுவை முழுமையாக ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்துல இதன் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம்.